ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குள்ள ஃபுல்லாக குட்டியா? Welcome to day five friends. நமக்கு இன்னைக்கு என்ன வேலைன்னா இந்த டம்போயரோட குட்டியெல்லாம் கலெக்ட் பண்ணுறது தான். இது ரொம்ப வந்ததுனாலேருந்தே என்கிட்ட குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து இப்போ கொஞ்சம் கலெக்ட் ஆயிடுச்சு. ஆனால் இது கலெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது காய்ஸ். ஏன்னா இது ஃபுல்லாக செடிக்க உள்ளேயும் எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்குது. இதில் கஷ்டமான வேலை என்னன்னா இது குட்டி போட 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 நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது சாப்பிட்டுட்டே இருக்கும். போட போட சாப்பிடுது. நம்ம ஃபுல்லாக இருந்ததை கவனித்து எடுத்தால் தான் இதை எடுக்க முடியும். அப்படி தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். காலையிலேருந்து எடுத்துட்டு இருக்கேன். இனி இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் கைஸ். இந்த ப்ளைஸ் எல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு, ஏன்னா ரொம்ப அழுக்காக இருக்கு. நான் ஃபோர் ஃபைவ் வீக்ஸ் ஆச்சு இது ஃபுல்லாக கழுவி. இதோட தண்ணியை மட்டும்தான் ட்ரைன் பண்ணி மாற்றிட்டு இருக்கேன். இனி ஃபுல்லாக கழுவணும் இதுக்கு எடுத்துட்டு க்ளீன் பண்ணி. நெக்ஸ்ட் இது கொஞ்சம் குட்டி இப்போ கலெக்ட் ஆயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன் கைஸ். ஹோமை மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.